என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம் சாய்ராம். ஏன்னா பாபா நம்ம கூட இருக்கிறாரு, நம்மளுடைய பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறார். உங்களுடைய எல்லாருடைய பிரார்த்தனையும் அப்பா நிறைவேற்றி தரணும்னு சொல்லி அப்பா கிட்ட நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலிருந்து டெய்லி பிரார்த்தனை நடக்கும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்ப வேண்டிய முகவரி வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும் சாய்ராம். அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கூட்டு பிரார்த்தனை பண்ணுறதுனால நமக்கு என்ன நடக்கும்? நாம தான் பாபாவை, நாம பாபாவை தனியாகவே கும்பிட்றோமே, நமக்கு பாபா செய்ய மாட்டாரா? இல்லை நாம தான் பாபா மேலே அவ்வளோ பக்தியாக இருக்கிறோமே, நமக்கு பாபா செய்ய மாட்டாரா? இல்லை எந்த கடவுளுமே செய்ய மாட்டாங்களா? நாம் தனியாக கும்பிட்டா சாமி கும்பிடலாமா? நம்ம தனியாக கும்பிட்டா சீக்கிரமாக பலன் கிடைக்குமா? இல்லை கூட்டு பிரார்த்தனையில் நமக்கு சீக்கிரம் பலன் கிடைக்குமா? இப்படியெல்லாம் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம். ஏன்னா நான் தான் பாபாவை நல்லா கும்பிட்றேனே, உங்களுக்கு பிரார்த்தனை வேறு அனுப்பி வைக்கணுமா? சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சாய்னா நான் உங்களுக்கு பல வீடியோ பார்த்துருக்குறேன், நான் பாபாவை தொடர்ந்து கும்பிட்டுன்னு இருக்கிறேன், அப்புறம் எதுக்கு நான் உங்களுக்கு வேறு வீடியோ, பாபா நமக்கு செய்ய மாட்டாரா அப்படின்ட்டு நிறைய சந்தேகங்கள் இருந்தாலும் அது எல்லாமே நமக்கு வெற்றியை தரும் தான். நீங்கள் நம்ம பாபாவை கும்பிட்றது கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும், அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். நீங்கள் பாபா மேலே முழு பக்தியோடு கும்பிடும்போது கண்டிப்பாக அப்பா நடத்தி கொடுப்பார். அதில் நீங்கள் எந்த டவுட்டுமே பட வேண்டாம் சாய்ராம். 100% அது கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் பயப்படாதீங்க. ஆனால் கூட்டு பிரார்த்தனைக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. கூட்டு பிரார்த்தனைனா நாம் நமக்காக இல்லாமல் மற்றவங்களுக்காக வேண்டும்ல. எப்பயுமே நமக்காக தான் வேண்டிப்போம். நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், நான் சொத்து வாங்கணும், நான் வீடு வாங்கணும், என் நோய் நொடி இல்லாமல் நான் நல்லா இருக்கணும், இப்படி தான் வேண்டுவோம் நமக்குன்னு. ஆனால் நாம் மற்றவங்களுக்காக வேண்டும் போது அது பலன் ரொம்ப அதிகம். நமக்காக மற்றவங்க வேண்டும் போது இன்னும் பலன் அதிகம். நமக்காக இந்த குழந்தைங்க வேண்டும் போது இன்னும் 100 மடங்கு பலன் அதிகம். பெரியவங்க வேண்டதை விட குழந்தைங்க வேண்டது அவ்வளோ பெரிய சக்தி செய்கிறோம். அதுதான் நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் நிறைய பேரோட பிரார்த்தனையை அப்பா நிறைவேற்றி வரார். அந்த குழந்தைங்களோட தூய உள்ளத்தோட அவங்க வேண்டுறாங்களே, அது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அந்த சக்தி வாய்ந்தது பல பேருக்கு பல நன்மைகளை கொடுத்துருக்கு. 13 வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த ஒரு சாய் சகோதரி நம்ம பிரார்த்தனை மையத்தில், சாயனா உங்ககிட்ட பிரார்த்தனை வைக்கிறேன், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், ஏன்னா நான் நொந்துட்டேன், நான் இதுக்கப்புறம் குழந்தை பிறக்குமான்னு எனக்கு தெரியலன்னாங்க. ஆனால் பாபா மிகப்பெரிய அற்புதம் செஞ்சுருக்கிறார். அவங்களுடைய வாய்ஸ் மெசேஜ் முதல்ல கேட்டுட்டு வந்துடலாம்.
ஓம் சாய்ராம். சாயப்பா என்னன்னு சொல்றேன்னு எனக்கு தெரியல. நான் உங்கள்ட்ட பிரார்த்தனை வச்சு ஒரு மாசம் கூட முழுசா ஆகல சாயப்பா. 13 வருஷமா நான் காத்திருந்ததுக்கு எனக்கு சாயப்பா உடனே அதுக்கு பதில் தந்துட்டாரு.
இன்றைக்கு தான் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தோம். இப்போ தான் ஒரு மாதம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து எடுக்கிறேன். அப்பா எப்படி சொல்கிறேனே தெரியல, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. வீட்டையும் எல்லாருக்கும் சந்தோஷம். அம்மா அப்பா எல்லாருமே அழுதுட்டாங்க. அப்படி 13 வருஷம் காத்திருந்ததுக்கு பலன் கிடைச்சிச்சு சாயப்பா. நீங்க பிரார்த்தனை வச்சனாலதான் அந்த விஷயம் சரியா வந்துச்சு. உங்களை தான் நான் முழுசா நம்புறேன். சாய்ராம உங்களோட ரூபத்துல பாக்குறேன். அதிகமா எனக்கு இப்ப சாயப்பா கும்பிடக்குள்ள உங்களோட முகம் தான் நினைவுக்கு வருது. ஓம் சாய்ராம்.
என் பொண்ணு.
உண்மையிலேயே அப்பாவோட ஆசீர்வாதத்தோட அந்த சகோதரி இப்போ கர்ப்பமாக இருக்கிறாங்க. நாம் எல்லாருமே அந்த கரு நல்லபடியாக வளர்ச்சி அடைஞ்சு பாபா டெலிவரி பார்க்கணும். பாபா எப்பவுமே டெலிவரி பார்ப்பார் சாய்ராம். கூட இருந்து அந்த சகோதரிக்கு டெலிவரி வரைக்கும் நான் தாயும் சேயும் பாதுகாப்பாக கொண்டு வரணும்னு அப்பா கிட்ட தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். அதே போல் ஒரு சாய் சகோதரி நம்ம வேலை இல்லாமல் இருந்தாங்க என் பொண்ணுக்கு, சாய்னா நீங்கள் சொன்ன ஏதாவது ஒரு பரிகாரம்னு நான் நம்ம ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறோம். அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பரிகாரம் சொன்னேன். அந்த பரிகாரம் செஞ்சாங்க, வேலை கிடச்சிச்சா ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதையும் கேட்டுக்கலாம்.
ஓம் சாய்ராம். சாயண்ணா, நீங்கள் சொன்ன மாதிரி வேலை கிடைக்கிறதுக்கு கல் உப்பு பரிகாரம் பண்ண சொன்னீங்க. அந்த பரிகாரம் நான் பண்ணனா என் பொண்ணுக்கு வேலை கிடைச்சிச்சுண்ணா. ரொம்ப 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 நன்றி சாயண்ணா உங்களுக்கு.
ஏன்னா வேலை இல்லாமல் யாராலும் செய்ய முடியாது சார். சின்ன சின்ன பரிகாரங்களை ஏன் செய்யணும்னா நம்மளுடைய மனசு அலைப்பாயாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த பரிகாரங்களாக நான் சொல்கிறது. அந்த பரிகாரத்தை செய்யும்போது நமக்கு ஒரு மன திருப்தி இருக்குது, நமக்கு சீக்கிரமாக ஒரு பலன் கிடைக்குது. அதே போல் தன்னுடைய கணவர் உடம்பு ஆப்ரேஷன் பண்ண சாய்னா நீங்கள் அவரை நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சு குணமாகணும்னு சொல்லியிருந்தாங்க ஒரு சாய் சகோதரி. அவங்களுடைய வாய்ஸ் மெசேஜை நம்ம கேட்டுட்டு வரலாம்.
மிக்க நன்றி சாயண்ணா. ஓம் சாய்ராம். சாயண்ணா வணக்கம். சாயண்ணா, நான் பழனியிலேருந்து விஜயலட்சுமி பேசுகிறேன். சாயண்ணா, என் கணவருக்கு ஆப்ரேஷன் நடந்து நல்லபடியாக குணமாயிடுச்சு. நாங்கள் செலவு செய்த பணமும் எங்களுக்கு இன்சூரன்ஸ் மூலம் நல்லபடியாக மீண்டும் கிடச்சிருச்சு சாயண்ணா. உங்களுக்கும் பாபாவுக்கும் கோடான கோடி நன்றி. எங்களுக்காக பிரார்த்தனை செய்த குழந்தைகளுக்கும் நன்றி சாயண்ணா. அதை நன்றியை தெரிவிக்கும் வகையில் அன்னதானத்துக்கு பணம் அனுப்பியிருக்கேன். பாபாவோட பிறந்த நாள் விழாவுக்கு அன்னதானம் செய்ய அதை பயன்படுத்திக்கோங்க சாயண்ணா. மிக்க நன்றி சாயண்ணா. ஓம் சாய்ராம்.
பாபா அந்த ஆப்ரேஷன் மட்டும் முடிச்சு கொடுக்கல, அந்த செலவு பண்ண பணத்தையும் வாங்கி கொடுத்தாரு சார். ஏன்னா இப்போ ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாரு. கண்டிப்பாக உங்களுக்கும் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, உங்களுக்கும் பிரார்த்தனை பண்ண அந்த குழந்தைகளுக்கும் கோடான கோடி நன்றிகள் சொன்னாங்களே, இந்த ஒரு வார்த்தை தான் சாய் பாபா நம்ம பிரார்த்தனையை நிறைவேற்றி தர்றார். உடனே நிறைய பேர் கேட்கலாம், சாய்னா எங்கள் பிரார்த்தனை எப்போ நடக்கும்? 100% உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாம் நடக்கும். பாபா ஒரு அளவுகோல் வச்சுருப்பார்.
இதை நடத்தணும், இதை நடத்தக்கூடாது, இதை கொஞ்சம் தள்ளி நடத்தணும். எனவே எல்லோருடைய பிரார்த்தனையும் அப்பா நிறைவேற்றி தருவார், கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். அப்படி நடத்தி தரலன்னா நான் சண்டை போட்டாவது நடத்தி கொடுக்கணும்னு வேண்டிப்பேன். நாங்கள் இங்கே இருக்கிற குழந்தைங்க பாபா கூட சண்டை போட்டாவது நாங்கள் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி தரணும்னு வேண்டிப்போம் சாய்ராம். எனவே உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. பாபாவோட ஆசீர்வாதம் நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். நீங்களும் ஒவ்வொரு நாளும் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்கள். அப்படி பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம பிரார்த்தனையை அப்பா நிறைவேற்றி தருவார். ஓம் சாய்ராம்.